அத்தியாயம் ஆறு. பற்றுறுதி. சங்கல்பம், பற்றுறுதி, தன்னம்பிக்கை ஆகிய இம்மூன்றும் மெய்மை உணரும் மார்க்கத்தில் சுலபமான வெற்றிக்கு உதவும் அடிப்படை அம்சங்களாகும். மெய்ப்பொருளை அடைய வேண்டும் என்னும் திட சங்கல்பம், நாம் நம் சுயத்தை கண்டறிய வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ளே விழிப்படைந்துள்ளதை உணர்த்துகிறது. அதே எண்ணத்துடன் இருந்து நாம் ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கிறோம். ஆகவே நேரடியாக நம்மை லட்சியத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய சரியான பாதையை நாம் தேர்ந்தெடுப்பதே முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டியதாகும். ஆகையால் நமது மனதில் இறுதி லட்சியத்தை பற்றி ஒரு தெளிவான சரியான கருத்து இருப்பது மிக அவசியம். இறுதி லட்சியம் வெவ்வேறு மனிதர்களுக்கு வெவ்வேறு விதங்களில் மாறுபட்டிருக்கலாம். அதனால் அதை அடைவதற்கான வழிகளும் மாறுபட்டிருக்கலாம். ஆகையால் நாம் அடைய விரும்பும் இறுதி லட்சியத்திற்கு நம்மை நேரடியாக அழைத்து செல்லும் ஒரு சரியான வழியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இவ்விஷயத்தில் அவசரப்பட்டு தீர்மானிப்பது ஏமாற்றத்தையே கொடுக்கின்றது. ஏதோ ஒரு தூண்டுதலினால் அவசர முடிவில் பின்பற்றும் பாதையானது உங்களை லட்சியத்திற்கு அழைத்து செல்லும் சரியான வழியாக இல்லாமல் இருக்கலாம். பொதுவாக தவறான பாதையை பின்பற்றுவதால் உண்மையான விஷயத்தை நம் பார்வையிலிருந்து தவறவிட்டு விடுகிறோம். தவறான கருத்திற்கு வழிநடத்தப்படுகிறோம். அதே பாதையில் விடாமல் தொடர்ந்து சென்றால் சத்தியத்தின் இறுதி நிலையை அணுகுவது முடியாத காரியமாகி விடுகிறது. துரதிருஷ்டவசமாக குறைபாடுடைய வழிகாட்டுதலினாலும் தவறான பயிற்சி முறையினாலும் இது அடிக்கடி நிகழ்கின்றது. ஆகையால் நாம் மேற்கொண்ட பாதை உண்மையாகவே மெய்ப்பொருளை உணர்வதற்கு சரியான பாதைதான் என்பதை ஆரம்பத்திலேயே நம்மால் முடிந்த எல்லா விதங்களிலும் சோதித்து தீர்மானிப்பது மிக மிக அவசியமாகிறது. ஒரு வழி மிகவும் பழமையானது என்பதால் மட்டும் அதை பின்பற்றாதீர்கள். ஏனெனில் மிக பழமையான மார்க்கம் முற்றிலும் மாறிவிட்ட இன்றைய உலகிற்கும் சமுதாயத்திற்கும் சிறிது கூட பொருந்தாததாக இருக்கலாம். ஒரு வழியை பெரும்பான்மையான மக்கள் கடைபிடித்திருக்கின்றனர் என்பதால் அந்த வழியை பின்பற்றாதீர்கள். ஏனெனில் பெரும்பான்மையினர் எப்பொழுதும் சரியான வழியை பின்பற்றுகிறார்கள் என்பது கிடையாது.
அநேகமாக அப்பெரும்பான்மையினர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிலரால் தான் வழிநடத்தப்படுகின்றனர். அந்த ஒரு சிலர் அநேகமாக தவறான வழியில் இட்டுச் செல்லப்பட்டிருக்கலாம். ஒன்றின் தராதரத்தை நிர்ணயிப்பதற்காக நம்மால் இயன்ற எல்லா முறைகளையும் பயன்படுத்தி நிதானத்துடன் கவனிக்க வேண்டும். நமது பகுத்தறிவு, அனுபவம் இவற்றை பயன்படுத்தி ஆழ்ந்து சிந்தித்து சோதனை செய்து பார்க்காமல் ஒரு அவசர முடிவுக்கு நாம் வரக்கூடாது. இறுதியில் எப்போது ஒன்று தகுதியானதென்று நமக்கு முழு நம்பிக்கையும் திருப்தியும் தோன்றுகிறதோ அப்போது நாம் நம்பிக்கையுடனும் விடாமலும் அதை பின்பற்றலாம். இம்மாதிரி ஏற்பட்ட நம்பிக்கை உண்மையாகவும் நிரந்தரமானதாகவும் இருக்கும். வெளிப்படையான வசீகர அம்சங்களாலும் உலகாயுதமான அற்ப சாதனைகளைக் கொண்டும் வளர்க்கப்பட்ட நம்பிக்கை பற்றுறுதியே அல்ல. அது வெறும் தூண்டுதல் மட்டுமே ஆகும். இதற்கு நிலையான அஸ்திவாரம் இல்லாததால் இது சாதாரண இடையூறுகள் வரும்போதே மறைந்துவிடுகிறது. உருவங்களிலும் சின்னங்களிலும் சடங்குகளிலும் பிடிவாதமான பற்றுதல், திடப்பொருளாலான சிலைகளை வழிபடுதல் இவை போன்ற ஸ்தூல வகை வழிபாடுகள் உண்மையான பற்றுறுதியை உருவாக்குவது இல்லை. முற்றிலும் லௌகீகமாகிய இவை தவறான கருத்துக்களை வளர்க்குமே அன்றி பின்பற்றுவோர் இதயத்தில் பற்றுறுதியை வளர்ப்பது இல்லை. அத்தகைய மக்கள் தங்களுடைய பகுத்தறிவையும் தீர்மானிக்கும் சக்தியையும் பயன்படுத்துவதும் இல்லை. வேறெந்த வழியையும் நினைத்து பார்க்க விரும்புவதும் இல்லை. ஏதோ ஒரு உந்துதலினால் தாங்கள் பின்பற்றும் வழியையே கண்மூடித்தனமாய் நம்புகிறார்கள். சிலர் மெய்ப்பொருளை நேரடியாக அடையக்கூடிய மற்ற முறைகளின் செயல்திறனை ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் தாங்கள் ஏற்கனவே பின்பற்றும் வழியை தங்களால் விட முடியாததாகையால் வேறு வழியை பின்பற்ற இயலாதென்று சொல்கிறார்கள். உண்மையில் இப்படிப்பட்டவர்களுக்கு சத்திய நிலையின் மேல் நம்பிக்கை இல்லை. நம்பிக்கையெல்லாம் உருவங்களின் மேலும் புறச்சின்னங்களின் மேலும் தான் இருக்கிறது. இது உண்மையில் ஒருதலைப்பட்ச முன்கணிப்பே ஆகும். அவர்களுடைய கண்ணோட்டம் குறுகியதாக இருப்பதால் மேம்பட்ட நிலைக்குச் சென்று மெய்ப்பொருளைத் தேட அவர்கள் விரும்புவது இல்லை என்பதே இதன் பொருள். அவர்களுடைய விதி நிர்ணயிக்கப்பட்டுவிட்டது. அவர்கள் அதே அடைபட்ட கோளத்தினுள் எப்பொழுதுமே இருப்பர்.
எது நாம் மேலே முன்னேறிச் செல்வதை தடுத்து நிறுத்தி நம்மை கீழே இருத்தி வைத்துக் கொள்கிறதோ அதை நாம் பற்றுறுதி என்று சொல்ல முடியாது. ஆகவே பற்றுறுதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் முழுமையான சத்திய நிலையின் மீது நம் பார்வையை நிறுத்தி தன்னிலை உணர்தலுக்கு சாதகமான வழிகளை கையாள்வது அத்தியாவசியமாகிறது. அப்பொழுது நாம் இறுதி நிலை வரை செல்கிறோம். அங்கு நாம் சிருஷ்டி காலத்தின் போது இருந்த அதே தூய்மை நிலையை பெறுகிறோம். இதை அடைய வேண்டுமென்றால் நமது மாயை, அகங்காரம், சம்ஸ்காரங்கள் இவற்றையெல்லாம் துறந்தே ஆக வேண்டும். மேலும் ஒவ்வொரு படியிலும் மென்மேலும் மனதின் பளு குறைந்து லேசான நிலை வளர வேண்டும். தூலமுறை வழிபாடுகளினால் மனதில் பளுவும் ஒரு கடினத்தன்மையும் உருவாகின்றன. இவை நமது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பெருந்தடையாய் இருக்கின்றன. ஆகையால் இவற்றை நாம் தவிர்க்க வேண்டும். ஆனால் மக்கள் இவற்றில் அதி தீவிரத்துடன் ஈடுபட்டு வந்தால் முட்புதர் போன்ற கடினத்தன்மை மற்றும் போலியானவைகளில் சிக்குண்டு நிரந்தர பேரின்ப மண்டலத்திலிருந்து வெகு தூரம் சென்று விடுவார்கள். மாஸ்டரிடம் பற்றுறுதி என்பது ஆன்மீக வாழ்க்கையில் மற்றொரு முக்கியமான அம்சமாகும். ஏனெனில் முன்பு நான் கூறியபடி மேம்பட்ட ஆன்மீக நிலைகளை அடைய ஒரு தகுதியுள்ள மாஸ்டரின் உதவி இன்றியமையாதது. சாதகனுக்கு தெய்வீக தூண்டுதல் அவர் வழியாகத்தான் வருகிறது. ஆகையால் நாம் தேர்ந்தெடுக்கும் குருவானவர் மிக உயர்ந்த திறன் படைத்தவராகவும் அனுபவ ரீதியில் உயர்ந்தவராகவும் இருக்க வேண்டும். ஒரு வழிகாட்டியின் உண்மையான தரத்தை கணிக்க விரும்பினால் நாம் அவருடன் சில காலம் இருந்து நம் சக்திக்கு உட்பட்ட எல்லா முறைகளிலும் அவரை சோதிக்க வேண்டும். அனுபவ வாயிலாகவும் பகுத்தறிவின் மூலமாகவும் நமக்கு அவருடைய திறன்களைப் பற்றி நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டால் நாம் அவரை மாஸ்டராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிநடத்துதலுக்கு பணியலாம். நாம் இந்த முறையை அசட்டை செய்தால் நம்முடைய கணிப்பு தவறாக இருக்க வாய்ப்பு உண்டு. ஒருவரது வெளித்தோற்றம் மற்றும் அறிவின் திறமையினால் வசீகரிக்கப்பட்டு கண்மூடித்தனமாய் அவரை பின்பற்றக்கூடாது. ஒருவருடைய உண்மையான தகுதிகளை சரியாக மதிப்பீடு செய்ய வேண்டுமென்றால் அவர் தம் அனுபவத்தினால் ஆன்மீகத்தில் அடைந்துள்ளவற்றை கருத்தில் கொள்ள வேண்டும். நாம் எந்த ஒரு மெய்ப்பொருளுக்கான தவிப்பில் உள்ளோமோ அதையே அவரிடம் நாட வேண்டும்.
நமக்கு இம்மாதிரி நம்பிக்கை ஏற்பட்டவுடன் நாம் இயல்பாகவே அவரிடம் இதயபூர்வமாக ஈர்க்கப்படுகிறோம். அவரே நமது எதிர்காலத்தை உருவாக்க வல்லவர் என்று நினைக்கிறோம். இந்த உணர்வு மெல்ல மெல்ல பற்றுறுதியாக மாறி நாம் அவரை நேசிக்க ஆரம்பிக்கிறோம். நாம் அவரது கருத்துக்களுக்கு உரிய மதிப்பு கொடுத்து அவருடைய வழிகாட்டுதலை ஏற்று அவர் வழியிலேயே முன்னேறுகிறோம். அப்போது ஏற்படும் அனுபவங்கள் நமக்கு மாஸ்டரின் அபார திறமைகளின் மீது மேலும் நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. நாம் அவரை மனித நிலைக்கு மேம்பட்ட ஒருவராக கருத ஆரம்பிக்கிறோம். இப்போது நம் பற்றுறுதி நமது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. அது சந்தேகம், நிச்சயமின்மை போன்ற எண்ணங்களை விலக்கி நம் பாதையில் உள்ள கஷ்டங்களையும் தடைகளையும் நீக்குகிறது. ஆன்மீகம் என்னும் கட்டிடத்தின் உண்மையான அடித்தளமே பற்றுறுதிதான். உண்மையில் உங்களுக்கு வெற்றியில் நாட்டமிருந்தால் சத்திய நிலையின் மேல் நம்பிக்கை, அதை உணர்வதற்கு தேர்ந்தெடுத்த சரியான மார்க்கத்தின் மீது நம்பிக்கை, நீங்கள் யாரிடம் அடிபணிந்திருக்கிறீர்களோ அந்த தகுதிமிக்க மாஸ்டரின் மேல் பற்றுறுதி ஆகிய இந்த உறுதியான பாறையின் மீதுதான் ஆன்மீகம் என்னும் மாளிகையை நீங்கள் கட்ட வேண்டும். இதனால் நம்மை சூழ்ந்துள்ள தீய சக்திகள் எல்லாவற்றையும் தகர்க்கக்கூடிய உள்முக சக்தியை நீங்கள் பெறுவீர்கள். தேவைப்படும்போது தெய்வீக உந்துதலை எடுத்துக்கொள்ளவும் அது உங்களுக்கு உதவி செய்யும். சிலர் நம்பிக்கையை பற்றி தவறான கருத்து கொண்டிருக்கிறார்கள். எப்பாதையை பின்பற்றினாலும் சரி அல்லது எந்த குருவை ஏற்றுக்கொண்டாலும் சரி, நம்பிக்கை ஒன்று மட்டுமே வாழ்க்கை பிரச்சனையை தீர்க்க போதுமானது என்று நம்புகிறார்கள். இதைவிட மூடத்தனமான நம்மை வழிதவர வைக்கக்கூடிய எண்ணம் வேறு ஒன்றும் இருக்க முடியாது. கல்கத்தா போக வேண்டியவன் அதற்கு எதிர்மாறான திசையில் போனால் கல்கத்தாவை எப்போதாவது அடைய முடியுமா? தன்னலமே நாடும் ஒரு போலி குருவிற்கு அடிபணிவதால் ஒருவன் தன்னலமற்ற மகானாக உருவாக முடியுமா? உலகாயதப் பொருள்களில் பற்று வைத்தவரும் தற்புகழ்ச்சியும் தற்பெருமையும் கொண்டவருமான ஒரு கபட வேடதாரியை பின்பற்றுவதால் பற்றுதல்கள், கர்வம், பாரபட்ச முன்கணிப்பு ஆகியவற்றிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடியுமா? நாம் எது ஒன்றையும் அதன் வெளிப்புற பகட்டையும் பளபளப்பையும் கண்டு முடிவு செய்யக்கூடாது.
மாறாக அதனுள் ஆழ்ந்து சென்று ஆராய்ந்து அடித்தளத்திலுள்ள அதன் உண்மைத்தன்மையை கண்டுபிடிக்க வேண்டும். கல்வி அறிவு, பேச்சுத்திறன், ஆற்றல் இவற்றினால் கவரப்படுவது கண்மூடித்தனமான நம்பிக்கையையே வளர்க்கும். அது பெரும்பாலும் விபரீதமான விளைவுகளையே தரும். மனசாட்சியுள்ள ஒரு மனிதன் ஒருபோதும் இத்தகைய பொய், போலித்தனம் ஆகிய கண்கட்டு வித்தைகளில் அகப்பட்டு கொள்ள மாட்டான். இத்தகைய ஏமாற்று வழிகளுக்கு ஆன்மீகத்தில் இடமில்லை. நீங்கள் பின்பற்றும் பாதை தற்செயலாக சரியானதாக அமைந்து நீங்கள் தேர்ந்தெடுத்த குரு மேன்மையான தகுதி வாய்ந்தவராகவும் பந்தபாசங்கள் மற்றும் தற்பெருமை உணர்வுகள் இல்லாதவராகவும் அமைந்துவிட்டால் கண்மூடித்தனமான பற்றுறுதி பெரிதும் நன்மை பயக்கும் என்பதில் ஐயமில்லை. அம்மாதிரி அமையும் போது அத்தகைய மாஸ்டரின் மீது வைக்கும் அசைக்க முடியாத பற்றுறுதியானது உங்களை ஆன்மீக சாதனையின் இறுதி எல்லை வரை கொண்டு செல்லும். ஏனென்றால் அப்போது நீங்கள் மெய்மையுடன் இணைந்து இருக்கிறீர்கள். உண்மையில் பற்றுறுதி என்பது அழியக்கூடியதையும் அழிவற்றதையும் இணைக்கும் ஜீவனுள்ள ஒரு பிணைப்பே ஆகும். அழிவற்ற பரம்பொருளுடன் இணைக்கப்பட்டுள்ள மாஸ்டரின் மூலமே இது ஏற்படுகிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த இணைப்பை ஒரு முறை ஏற்படுத்தி கொண்டு விட்டால் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் அதை தகர்க்க முடியாது. இப்பாதையில் இறுதி கட்டத்தை அடையும் வரை இத்தொடர்பு இருக்கிறது. இது யோகத்தின் மூன்றாவது சாதனையின் ஆறு சம்பத்திகளில் ஒன்று. இந்நிலையில் பற்றுறுதி உண்மையானதாக இருக்கும். மிக உறுதியாகவும் திடமாகவும் நிலை பெற்றிருக்கும். அதிலிருந்து ஒரு நொடி கூட ஒருவரால் விலகியிருக்க முடியாது. அதற்கான காரணங்கள் என்னவென்று அவருக்கே புரியாது. இந்நிலையை அடையும் முன் பற்றுறுதி உண்மையில் செயற்கையானதாகவே இருக்கும். அநேக சமயங்களில் அநேக காரணங்களால் தோன்றும், மறையும், மீண்டும் அடையப்படும். மேன்மையான தகுதியுள்ள குருவானவர் இந்த செயற்கையான பற்றுறுதியை ஒருபோதும் பெரிதாக கருத மாட்டார். சீடன் உணர்ச்சி வசப்பட்டு அன்பையும் பக்தியையும் வெளியிடுவதை பொறுத்து கொள்வார். சீடன் யோகத்தின் நான்கு சாதனைகளில் விவரிக்கப்பட்டிருக்கும் உண்மையான ஸ்ரத்தையின் பற்றுறுதியின் இறுதி நிலையை அடையும் நேரத்தை எதிர்நோக்கி பொறுமையுடன் காத்திருப்பார்.
அந்த நிலையில் உண்மையான பற்றுறுதியானது ஆத்ம சமர்ப்பணம் என்ற தன்மையுடையதாகிறது. உண்மையான பற்றுறுதி வார்த்தைகளால் விவரிக்க முடியாத உன்னதமான ஒன்று. அது மதத்தின் கட்டுப்பாடுகளுக்கு அப்பாற்பட்டது. இத்தகைய அஞ்சா நெஞ்சமே நம்மை வெற்றிக்கு அழைத்துச் செல்கிறது. எங்கும் நிறைந்துள்ள இந்த சக்தியே நமது வழியை செம்மைப்படுத்துகிறது. இன்னும் சொல்லப்போனால் இது ஒன்றுதான் நமது வாழ்க்கை பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது. அத்தியாயம் ஆறு. பற்றுறுதி. சங்கல்பம், பற்றுறுதி, தன்னம்பிக்கை ஆகிய இம்மூன்றும் மெய்மை உணரும் மார்க்கத்தில்